வணக்கம். அரசியல் A to Z. Asia, தெற்காசியா, இந்தியா ஒரு கண்ணோட்டம். நமது பூமியில் 71% நீர், அதில் நன்னீர் 3%, 29% நிலப்பரப்பு உள்ளது. மார்ச் 2024 உலக மக்கள் தொகை 811 கோடியே 88 லட்சத்தி 35,999 உள்ளது. உலகில் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. ஆசியா 4 கோடியே 46 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பளவு கொண்டது. ஆசிய மக்கள் தொகை 478 கோடியாகும். இந்தியா உலக மக்கள் தொகையில் முதலிடம், 143 கோடியே 80 லட்சத்தி 65,000. ஆசியாவிலும் மக்கள் தொகையில் இந்தியா முதலிடம். இந்தியா நிலப்பரப்பில் உலக அளவில் 7வது இடம், ஆசிய அளவில் 3வது இடம். 32,87,263 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தெற்காசிய நாடுகள் மொத்தம் 9. அவைகள் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, ஈரான், மாலத்தீவுகள், நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகியவைகள் ஆகும். இந்தியா 7 நாடுகளுடன் நில எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. பங்களாதேஷ் 4096 kilometre, Bhutan 578 kilometre, China 3488 kilometre, Myanmar 1643 kilometre, Nepal 1752 kilometre, Pakistan 3310 kilometre, Afghanistan 106 kilometre தூரங்களை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியா வடக்கிலிருந்து தெற்காக 3214 கிலோமீட்டர் தூரத்தையும் மற்றும் கிழக்கிலிருந்து மேற்காக 2933 கிலோமீட்டர் தூரத்தையும் கொண்டுள்ளது. இந்தியா சுமார் 15,200 கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. கடற்கரை எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் இந்திய மாநிலங்கள் 9. கடற்கரை ஓரங்கள் 7516.6 கிலோமீட்டர், குஜராத் 1214.7 கிலோமீட்டர், ஆந்திர பிரதேசம் 973.7 kilometre, Tamil Nadu 906.9 kilometre, Maharashtra 652.6 kilometre, Kerala 569.7 kilometre, Odisha 476.4 kilometre, Karnataka 280 kilometre, மேற்கு வங்காளம் 157.5 கிலோமீட்டர், கோவா 101 கிலோமீட்டர் கடற்கரை எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன.
மற்றும் 4 யூனியன் பிரதேசங்கள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் 1962 கிலோமீட்டர், லட்சத்தீவு 132 கிலோமீட்டர், புதுச்சேரி 47.6 கிலோமீட்டர், தமன் அண்ட் தியூ 42.5 கிலோமீட்டர் தூரங்களை பகிர்ந்து கொள்கின்றன. உத்தியோகபூர்வ மொழி தேவநகரி ஸ்கிரிப்ட் இந்தி மற்றும் ஆங்கிலம். குடியரசின் 22 அதிகாரப்பூர்வ மொழி அசாமி, பங்களா, போரோ, போடோ, டோக்ரி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடம், காஷ்மீரி, கொங்கணி, மைதிலி, மலையாளம், மராத்தி, மெய்த்தி, மணிப்பூரி, நேபாளி, ஒடியா, பஞ்சாபி, சமஸ்கிருதம், சந்தாலி, சிந்தி, தமிழ், தெலுங்கு, உருது. இந்தியாவில் 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. 28 மாநிலங்கள்: ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம். யூனியன் பிரதேசங்கள்: அந்தமான் நிக்கோபார், சண்டிகார், தாத்ரா நகர் ஹவேலி, தமன் டியூ, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லட்சத்தீவு, புதுடெல்லி, புதுச்சேரி, லே அண்ட் லடாக். நன்றி, வணக்கம்.